நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை. ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த கரத்தில் நாம் நிறைவாக பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்கிற உணர்வோடு ஆண்டவர் முன் கூடியிருக்கிற அன்பு இறை மக்களே, நான் உங்களுக்காக வானத்திலிருந்து அப்பத்தை பொழியப் போகிறேன் என்று விடுதலை பயண நூலில் வாக்களித்த ஆண்டவர் அதன்படியே செய்து அந்த பிள்ளைகளை அவர்களுடைய வயிற்று பசியிலிருந்து மட்டுமல்ல, வார்த்தை பசியிலிருந்தும் நீக்கியவர். இயேசு என்கிற விண்ணக மன்னாவை நமக்கு வார்த்தையாக அளித்தவர். என்னாலும் நம்மோடு இருக்கும்படி அந்த வார்த்தையின் வழியாகவே இன்றும் வழிநடத்தி கொண்டிருக்கிறவர். இன்று நற்கருணை என்கிற அப்பத்தின் வழியாக நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர். இந்த நல்ல தெய்வத்தை வாழ்த்தி பாடி ஆராதித்து துதிப்போம்.
ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார்.
திருப்பாடல் எழுபத்தி எட்டு நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். இந்த வார்த்தைகளை நாம் சொல்லும் போதெல்லாம் அவர் வானத்து உணவில் மட்டும் அவர்களை வாழ்விக்கவில்லை, வார்த்தை என்கிற மன்னாவை வானகத்திலிருந்து நமக்கு கொடுத்தவர் வார்த்தை வழியாகவும் நம்மை வாழ வைக்கிறார் என்பதை உணர்ந்து பாடி துதிப்போம்.
ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார்.
ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்தும் அவர்கள் கடவுளுக்கு எதிராக பேசினார்கள். பாலை நிலத்தில் விருந்தளிக்க இறைவனால் இயலுமா என்று கேள்விகளை கேட்டார்கள். அதே போல நாமும் பல்வேறு சூழல்களில் கடவுளை எல்லா விதத்திலும் சோதனைக்கு உட்படுத்தி அவருடைய பொறுமைக்கு நாம் எல்லாம் கேள்விகளை பரிசாக்கி தந்திருக்கிறோம். ஆண்டவர் எல்லா சூழல்களிலும் பொறுமையோடு நமக்கு பதிலளித்திருக்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார்.
வானதூதரின் உணவை மானிடர் உண்டனர், அவர்களுக்கு வேண்டிய மட்டும் உணவுப் பொருளை அவர் அனுப்புவார் என்கிற வார்த்தையின்படியாக இன்றைக்கும் நாம் இந்த உலகில் வாழ்வதற்கு எந்த பொருளும் தடையில்லாதபடி அது உணவு, நீர், காற்று என்று மானுட வாழ்வுக்கு தேவையான அடிப்படை உரிமைகளை நிறைவாக இலவசமாக கொடுத்து கொண்டிருக்கிறவர் நம் ஆண்டவர். நம்மை உயர்த்திய அந்த தெய்வத்தை, வாழ வைக்கிற தெய்வத்தை வாழ்த்தி பாடி துதிப்போம்.
ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களை வாழ வைக்கிற உம்முடைய இரக்கம், வார்த்தை என்கிற மன்னாவால் எங்கள் ஆத்துமாவை நிறைவடைய செய்கிற உம்முடைய இரக்கத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்த உம்முடைய கரத்தில் தொடர்ந்து எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நாங்கள் வெறும் வாழ்வு தரும் உணவினால் மட்டுமல்ல, எங்களை வாழ வைக்கிற இறைவார்த்தை என்கிற மன்னாவாலும் உயிர் வாழ எங்களுக்கு கற்றுத்தருவீராக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.